சித்திரபுத்திர நாயனார் கதை. உமையவள் குறிகள் சொல்லி உரைப்படி முடியுமென்று சமய நல்லிந்திராணிக்கு தானுமே மனதை தேற்றி அமையவே வரத்தை ஈந்து அடைவுடரன் சென்று உமையவள் நடந்ததெல்லாம் உரைத்தானே உட உரைத்தார் அண அரணனிடத்தில் உற்றாலே. அப்பால் நடக்கும் அதிசயத்தை கேளுமென்றார். நாக மடந்தையரும் நல்ல குறி என்று சொல்லி பசுவின் வயிற்றில் பாலன் பிறப்பதுதான் நிச்சயமாயென்று நினைவுகளை விட்டுவிட்டு கொலு செய்யும் மண்டபத்தில் கோலமுடன் வீற்றிருந்து வானம் புவலோகம் மண்பூமி உள்ளதெல்லாம் சிறப்பிக்கவே வேணுமென்று சீரான வள்ளுவனை அலையுமென்றே இப்பொழுது அங்கே விட்டார்கள். பசு வயிற்றில் இப்போ பாலன் பிறக்குமென்று ஏழு உலகத்தில் உள்ளோர் எல்லோரும் தாமறிய பறைசாற்றுமென்று பைங்கொடியால் சொன்னவுடன் வள்ளுவனும் அப்போது வாகாய் பறையறைந்தான். தெருவீதிகளெல்லாம் சிறக்கவே பந்தலிட்டார். முத்து வளைத்து முகப்பந்தலிட்டார்கள். வைரக்கால் நட்டி வகை வகையாய் தூண் நிறுத்தி தங்கத்தாலோடு த செய்து சதிர்பந்தர் போட்டார்கள். பவளத்தால் காலும் பண்பாகத்தான் நிறுத்தி விதவிதமாய் பந்தல் வேடிக்கையாய் செய்து இந்திரன் நற்சபைக்கு எதிரான தென்புறத்தில் ஐம்பது காதம் பரப்பில் அகலமுள்ள பந்தல் ஒன்று தங்கத்தால் கால்கள் சதிராகத்தான் நிறுத்தி வெள்ளியினால் கால்கள் விதமாகத்தான் நிறுத்தி நவரத்தினத்தாலே நன்றாகத்தான் அழுத்தி சித்திர விஸ்தாரமாய் செய்ய வேணுமென்றால் தேவாதி தேவரெல்லாம் சிறக்கவே வந்திருக்க தபோதனர்கள் எல்லோரும் தாமுமே வந்திருக்க முனிவர்கள் எல்லோரும் முக்கியமாய் தாமிருக்க அந்தணர்கள் எல்லோரும் அப்படியே தாமிருக்க சங்கீத மேள முதற் தப்பாமல் வந்திருக்க பட்டணத்திலுள்ள பரிச்சனங்கள் தாமிருக்க வகை வகையாய் பந்தி வகுக்கவே வேணுமென்றால் பந்தி பந்தியாக பண்பாகச் செய்யுமென்றால் அந்தப்படியே அடைவாகச் செய்யலுற்றால் பிள்ளை பிறக்கும் பெரும் முகூர்த்தம் வந்ததென்று ஏழு லோகம் அறிய இடிபோல் முரசடித்து வருமென்ற போதே வள்ளுவனும் பறைசாற்ற தேவர் முனிவர் சிறக்கவே வந்தார்கள். தபோதனர்கள் முதலியோர் தப்பாமல் வந்தார்கள். ரிஷிகள் முதலாக எல்லோரும் வந்தார்கள். அந்தணர்கள் எல்லாம் அப்படியே வந்தார்கள். பட்டினத்தில் உள்ள பரிசனங்கள் வந்தார்கள். கூன் குருடு செவிடூமை கும்பலாய் வந்தார்கள். தானங்கள் வாங்க தான் வருந்தி இருந்தார்கள். வந்த பேர்க்கெல்லாம் வடிவாசனம் கொடுத்து அவரவருக்குமெல்லாம் ராணி இப்போது திருமஞ்சனங்கள் சிறப்பாக கொண்டு வந்தார். மாணிக்கச் சங்கு வலப்புறத்தே நின்றூத வேத பிராமணர்கள் வேதங்கள் தாமோத மங்கையர்கள் வந்து வாழ்த்தி குறவையிட கன்னியர்கள் எல்லோரும் காவலாய் சூழ்ந்து நிற்க அங்கையர் கண்ணம்மை அருகிருந்து கை கொடுக்க பார்வதியம்மை பண்பாக வந்தார்கான். பொன்னின் களமேந்தி புறப்பட்டால் பூமாது மன்னர் பெருமாள் வருகிற வதிசியத்தை ஆயிரங்கிங்கிளியர் அசைக்க வண்ணா புத்தகமும் பொன்னெழுத்தாணியுடனே பொற்பாக்கை பிடித்து காதிலிடும் குண்டலமும் கணக்கவே தான் பூட்டி அரணார் திருவருளால் ஆவின் வயிறு விட்டு பொன்னின் களத்தில் பிறந்தார் புகழ் வீரர் மின்னொளி போலே வெளிப்பட்டார் உத்தமனார். பூமி வழி சிறக்க போர்வேந்தர் வந்துதித்தார். பாவ புண்ணியங்கள் பதிந்தெழுது வந்துதித்தார். ஏடும் பிடித்து இடது கையில் வெந்நீரும் காதிலே இட்ட கனகமணி குண்டலனார். கார் இந்த இந்திரன் மைந்தர் கணக்கறிவென்பாரும் எந்த உலகில் இருந்தவர்கான் என்பாரும் பிரம்மாவென்று பெருத்த மொழியுரைத்தார். இப்படியும் சில பேர் ஏற்ற மொழியுரைத்தார். திருவழகை சொல்ல தேவரால் கூடாது. எல்லா கணக்கும் எழுத என்றுதான் பிறந்தார். நமச்சிவாய என்ற நன்னா சித்தம் நன்னாம சித்தமுடன் நமனுக்கதிகாரி நான் என்ற சத்தமாய் சித்திரபுத்திரரும் சிறப்பாக வந்துதைத்தார். தெய்வலோகப் பெண்கள் சிறக்க குரவையிட்டார். பெண்கள் எல்லாம் கூடி பெருங்குறவை இட்டார்கள். கன்னியர்களெல்லாம் கணக்க குரவையிட்டார். பதினெட்டு வாத்தியமும் பாரெங்கும் தான் முழங்க பூமாரி எங்கும் பொழிந்தார்கள் தேவரெல்லாம். தேவாமிர்தம் திருச்சங்கில் தானேந்தி சீராக வங்கே சிவனுடையால் தான் கொடுத்தார். இந்திராணிதானும் இளங்கோதை எந்நேரம் திருவாய் விளக்கி தீர்த்தமுந்தானாடி பட்டை உடுத்தி பகவானை தெண்டனிட்டு பிள்ளையை வாரி முகத்தோடே முத்தமிட்டார். அப்போது பச்சுடம்பு யாச்சுதவள் மேனியெல்லாம் பாலும் முளையிரண்டில் சுரந்தது பைங்கா பைங்கொடிக்கு தான் பெற்றது போலே தன் கையில் போனால்கான். அப்போதொரு தாதி எரிவாய் எழுந்திருந்து காயங்கடை சரக்கு கனமாக உள்ளதெல்லாம் கூட்டியே தரணுமென்று கொடுத்தாரே கோதையர்க்கு. அப்போதே அவ்வோதையரும் அங்கேதான் ஓடி வந்து மைந்தனை கையால் எடுத்து மடிமீதில் வைத்திருந்து வாகாய் திருவி வயிற்செவி மூக்கெடுத்து சேரனை எடுத்து சுரிகுழலால் கையமர்த்தி தொப்புள் அறுத்து குளவை மிக முழக்கி ஈரந்து விட்டு இணையாடை தான் போட்டு பஞ்சாடைக்குள்ளே பலகலை தானமர்த்தி வேண்டும் உபச்சாரம் விதவிதமாய் செய்த பின்பு தேவேந்திரன் வரவை காணோம் என திகைத்து இந்திராணி தான் புலம்பி ஏங்கலுற்றாள். அந்நேரம் பாலகனை பார்ப்பதற்கென பர்த்தாவை காணோமே. அப்போது சிவனாரும் அங்குள்ள தேவர்களும் வந்தவுடனே மகனாரை தான் வாங்கி தாங்கி எடுத்து தழுவி தந்தானுமிட்டு கண்டான் மகன் முகத்தை கண்ணாயிரத்தாலே. அந்நேரம் இந்திரனும் அழகனை தாதியரை சுந்தரியாளிடத்தில் கொண்டு போம் என்று சொன்னார். ஆவலுடன் வந்த அரிய மகனார் தம் பிறந்த கதை விவரம் பிசகாமல் கேட்டவுடன் இந்தப்படியாயிருக்கும் அந்த வேளையிலே தெய்வ பிராமணரை திரும்பி அழைத்தார்கள். நவ கிரகமெல்லாம் நலமான நாளொன்றில் பேரிட வேணுமென்று பெரியதொரு இந்திரனும் சித்திரையில் வந்ததனால் சித்திர புத்திரன் என்றார். அப்படியே பேரை அழைத்தார்கள் எல்லோரும். சீரிட்ட பார்ப்பசுகள் சிறப்பாய் கொடுத்தனர்கான். தான தருமங்கள் தான் கொடுத்தார். அந்நேரம் மகனை என்று வெற்றெடுத்த வாய்த்ததொரு பசுவும் மகனுக்கு பாலாமிர்தம் வாஞ்சையாய் தான் கொடுத்து நிற்கும் அளவில் நினைவு மறந்ததொரு நாள் பாலகன் நெஞ்சில் பசுக்குழம்பு பட்டவுடன் இந்திராணி கண்டு ஏங்கி மிக பயந்து மகனை எடுத்து மார்போடு தான் அணைத்து இந்திராணி தானும் இளம்பசுவை அந்நேரம் கரத்தால் அடித்தவுடன் கண் சிவந்து அப்பசுவும் திடமுடைய பற்பசுவும் தெய்வமே சாட்சி நீயே சரணம் சரணமையா என்று தற்காத்து கொள்ளென்று சிவனை நினைத்து தோத்திரங்கள் செய்தது சோத்திரங்கள் செய்ததுவே. அப்போது சிவனும் அங்குள்ள தேவர்களும் பசுவை அடித்த பாவத்தை தான் தெரிந்து இந்திர விமானத்தை எடுத்து கொண்டோடிப்போய் இந்த தட்சணம் பசுவை இங்கே அலையும் என்றார். தேர் கொண்டு வந்தார்கள் தேன்மொழியால் வாசலிலே. வந்தவுடன் அப்பசுவும் மகாதேவரை போற்றி தேரின் மேலேறி சிவனாரிடம் சேர்ந்து இந்திரருக்கு பிள்ளை கொடுத்து வா வென்றுரைத்தீர். பாலனை இன்று கொடுத்தேன் பரிவுடனே. கொடுத்தவுடனே என்னை கோதையால் தான் அடித்தான் வந்துவிட்டேன் என்று வருந்தி உறைந்ததுவே. சிந்தை மகிழ்ந்து சிவனாரும் ஏது சொல்வார்?
உன் மகனை இங்கே உனக்களித்து நான் தருவேன், வஞ்சகம் இல்லாமல் மனமகிழ்ந்து நில் என்றார். அப்படியே நற்பசுவும் ஆனந்தம் கொண்டதுவே. இப்பால் நடக்கின்ற இவ்வசனம் சொல்லுகிறேன். தேசாரும் இந்திரனும் தேவியும் தானேது சொல்லுவார். பாலன் பசித்து பதறி அழுதவுடன் பாலமுதம் வாங்க பசு தன்னை தேடுமென்றார். பசுவை மிக தேடி பார்த்தார்கள். எந்நேரம் காடெல்லாம் தேடி காணோம் என உரைத்தார். இந்திராணியான இளகோதை தான் அழுதாள். இந்திரனும் அப்போது ஏங்கி மிகவாடி மாயாய் வந்து மாயாய் போச்சுதென்று மற்றும் ஒரு பசுவின் பாலமுதை மைந்தனுக்கு குற்றம் பாராதபடி கொடுத்து வளர்த்தனரே. பாலருக்கு தொட்டிலை பாங்காய் செய்தார்கள். வைரம் வைடூரியத்தால் வகை வகையாய் செய்தார்கள். சித்திரபுத்திரரை சீர்சிறந்த தொட்டிலிலே வைத்து தாளாட்ட மன்னவரும் சொன்னவுடன் ஆவின் பாலூட்டி அரிய தொட்டில் மேல் கிடத்தி தொட்டிலை அசைத்தான் அசைத்து சூழ நின்ற தாதியர்கள், இந்த நல்ல தொட்டிலிலே என் மகனே நித்திரைவோ தேவேந்திரன் மணியே செம்பொன்னே தானுறங்காய், இந்த நாற் செல்வங்கள் ஈடேற வந்தானோ வானுலகம் ஆள வந்து பிறந்தானோ மைந்தனாய் வந்து மகவாசை தீர்த்தானோ எங்கள் துயதேர இன்று வந்த பாலகனோ தோணகதை கணக்கும் தொகுத்த பெருங்கணக்கும் மண்ணிற்கணக்கும் விரைந்தெழுத வந்தவனோ விண்ணிற்கணக்கும் விரைந்தெழுத வந்தவனோ சந்திர சூரியர் ஓர் சாந்த திருமகனோ ஆதிவரங்கட்டளையில் அவதரித்த பாலகனோ துட்டர் கணக்கும் துரோகியர்கள் தன் கணக்கும் சிட்டர் கணக்கும் தெரிந்தெழுத வந்தவனோ தேவேந்திரன் தவக்கார் சிறிய உயிர் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நன்றி அறிய வந்தவனோ சீராய்ச்சி சிவலோகம் சேருகின்ற புண்ணியரை ஆராய்ந்து சொல்ல அறிவுடனே வந்தானோ ஆவின் வயிற்றில் அவதரித்த பாலகனோ எங்கள் அரும்பொருளோ இந்திரனார் கண்மணியோ எங்கள் குலம் வாழ எழுந்தருளும் நாயகமோ இந்தப்படியாக ஏற்றி நின்று தாளாட்டி அந்த மகனை அரிதாய் வளர்க்குங்க. தாதிமார் தம்பாலை தான் உண்ணச் சொன்னார்கள். உங்கள் முளைப்பாலை உண்ணவோ நான் பிறந்தேன் என்றறிந்து சொன்ன விளமை குழந்தைக்கு மந்திர நூல் வேதம் மகாவரிவை உண்டாக்க வாத்தியார் தம்மை வரவழைத்தார் அந்நேரம். இந்திரன் புதல்வருக்கு இன்பமோ அதி வைத்து தந்திர வாத்திமார்கள் தானறியோம் என்றோத மந்திர புதல்வனாரும் வகை சொல்லும் என்று கேட்க மந்திர உரை சொல்லாமல் மைந்தனும் உரை செய்தானே. அது எப்படி என்றால், இந்திரன் இந்திராணி இவர்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்த சித்திரபுத்திரரானவருக்கு வேதங்கள் அபியாசம் பண்ணுவிக்க வேண்டும் என்று வாத்தியாரை அழைப்பித்து பட்டணமெல்லாம் அலங்காரம் செய்து பசுதானம் கோதானம் வஸ்திரதானங்கள் கொடுத்து யோம யக்கியங்கள் எல்லாம் செய்து சித்திரபுத்திரருக்கு வாத்தியார் அறியோம் என்று சொல்ல அதற்கு பயன் சொல்லும் என்று வாத்தியாரிடத்தில் கேட்க அவர் சொல்ல மாட்டாமையால் சித்திரபுத்திரர் தானே பயன் சொல்லி பின் நடக்கிற காரியங்களை சொல்லுகிறோம். விநாயகர் பூசை விதவிதமாய் தான் முடித்து ஆதி முதலான அறிவறியுங்கை கொடுத்து அறியோம் என்றோர் ஆதரவாய் சொன்னார்கள். ஆயிரம் பார்ப்பர் அறியோ நமவென அறியோம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என எனவென அப்போது வாத்தியாரதன் பொருள் சொல்லாதிருக்க நான் சொன்னபடி கேளும் நல்லதொரு உத்தமரே, அரிக்கும் பொருள் சொன்னால் அண்ணாவி நீர் எனக்கு குருக்களும் ஆவீர் குற்றமில்லை கண்டீரே.
எனக்கும் ஒரு அண்ணாவி ஈசன் அல்லால் வேறுமுண்டோ? மேலான உங்களுக்கு வேதமது சொல்லுவேன் யான். கிட்டியான் வாசிக்க கேளுங்கள் என்று சொல்லி நன்னெறி நூலவித்து நற்பாட மீதேறி சைவ நூல் வேதம் தலைக்கவே வாசித்தார். ஓரெட்டுக்குள்ளே உலகமெல்லாம் வாழவென்று தேவர்கள் வாழவென்று திருவேடு வாசித்தார். மூவர்கள் வாழவென்று முதலேடு வாசித்தார். அயனரன் மார்ச்செங்கை யானவொரு சீவனமும் நமனாரும் வேந்தன் நடுக்கணக்கில் உள்ளவர்கான் சங்கர நாயனார் தான் கொடுத்த பட்டோலை அட்டவணை பட்டோலை எனப்படியே வாசிக்க வாத்தியார் தன்கணக்கு வந்து வெளிப்பட்டதுகான் தனது மனையும் இன்றி தலை நாளில் நீருமென்று அகதிமனை அடிமையை எத்திக் கண்டீரே. உம்முடைய செய்கை உமக்கறியாமல் போதாமல் என்னுடைய வேட்டில் எழுதினேன் என்று சொன்னார். என்று சொல்ல வாத்தியார் இருகையிற் போற்றி செய்து ஈசுவரனார் கற்பனையோ என்று சொல்லி தான் இருக்க இவ்வார்த்தைகள் கேட்டு இந்திராணி இந்திராணியுடன் மைந்தனை அங்கே மனமகிழ்ந்து முத்தமிட்டார். இப்படியே தானும் இருக்குஞ் சில நாளில் மைந்தர் பெருமாள் மனமகிழ்ந்தேது செல்வார். பூலோக சோதனைக்கு போய்வாரேன் என்றுரைத்தார். நகரங்கள் சோதனைக்கு நாம் போறோம் இந்திரரே, அங்கே சிவன் வாசல் அருகில் இருக்க நாம் போறோம் என்று கணக்கை இதமுடனே தான் சுருட்டி நன்றியுடனே புறப்பட்டார் நற்கணக்கர். இட்டபடியே ஈசுவரனார் தான் கொடுத்தார். கட்டளைப்படியே கணக்கெழுத போறோம் என்றார். அந்த கையிலே அரணார் கருவூலம் நித்தம் எழுதிவர நிமலருள் கொடுத்தார். பத்திரமாய் என் வசத்தில் தந்ததொரு பட்டோலை சீருடனே என் வசத்தில் சிறப்பாய் இருக்கதுகான். பரமனார் தான் கொடுத்த பண்டார பொக்கிஷமும் கோத்த வரிசைகளும் கொற்றவரே கண்டீரோ. பொன்னுலகை மட்டுமல்லோ புண்ணியரே நீராண்டீர். நிறைந்த புகழ் மாதாவும் நீரும் இருக்க தவசிருக்க உங்களுக்கு பிள்ளையாக உகந்தளித்தார். அண்டரண்ட கோலம் மட்டும் அணுவளமும் தப்பாமல் எழுத்தாணி பட்டோலை என் கையில் கொடுத்தார். முத்திரை மோதிரமும் முன்விரலிலே அணிந்தார். கண்டீரோ நீரும் கணையாளி மோதிரத்தை. இவ்வுலக வாழ்வும் உங்கள் இருவரிடம் வாழ்வும் புதிதான காரியமும் போய் பார்க்க வேணுமென்று போய் வருவேன் ஐயா, பொருந்த விடை தாருமென. வாழ வயசு வருமளவு நீர் இருந்தால் பாலகனாய் வந்த பலன் கிடைக்கும் என்று சொல்ல அந்த பலனும் அரண அருளாற்றான் கிடைக்கும். அப்படியே நானும் அவ்விடத்தில் இருந்து விட்டேன். எப்படியும் என்பதாய் இங்குமாய் இரு அங்கும் இங்குமாய் இருப்பேன். போக விடையருளும் புண்ணியரே என்றுரைத்து மாதாவை தந்தை வணங்கி பாதம் இரு பாதம் அதில் புட்பம் அது போட்டு பணிந்தாரே புண்ணியனார். அருமை திருமகனை அன்னை பிதா வாழ்த்தி இந்திரான் தே இந்திரவான் தேரிலேறி உத்தமனார் சென்ற நைசன்பால் சீர்வாத தெண்டனிட்டு நின்றனன் மகிழ்ச்சி கூர்ந்து நிகரில்லா உமையால் தானும் வந்தவன் மகனே என்று வாரியே மோந்து கொண்டார். மைந்தனும் அங்கு வந்த வான்முறை வரன்முறை எம்பலுற்றான். அதெப்படி என்றால் சித்திரபுத்திர நாயனாராகியவர் இந்திரன் இந்திராணி இவர்களை வணங்கி விடைபெற்று கொண்டு தேரின் மேலேறி சுவாமி கைலேங்கிரி வாசரான பரமேஸ்வரனையும் பார்வதி அம்மாளையும் கண்டு நமஸ்காரம் செய்து சிந்தை கலிகூர்ந்து நிற்க பார்வதி அம்மாளும் மகனை கட்டி வாரி மோந்து கொண்டவுடனே சித்திரபுத்திர நாயனார் சுவாமியிடத்திலும் அம்மாளிடத்திலும் அவ்விடத்தில் நடந்த விருத்தாந்தமெல்லாம் சொல்லுகின்றார்.